திருச்சி மலைக்கோட்டை தாயுமால சுவாமி கோவில் சித்திரை தேரோதம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேரை வடபுடித்து இழுத்து தொடங்கி வைத்தார் திருச்சி மலைக்கோட்டை தாயுமால சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது ஒவ்வொரு நாளும் சுவாமி அம்பாளுக்கு பகலில் சிறப்பு அபிஷேகமும் இரவில் சிறப்பு அலங்காரத்துடன் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்று வருகிறது இதில் ஐந்தாம் நாளன்று சிவபக்தியில் சிறந்த செட்டி பெண் ரத்தினவதிக்கு அவளது வேறு தாய் வர முடியாத காரணத்தால் அவளது தாயாக சிவபெருமான் வந்து பேரு காலத்தில் மருத்துவம் பார்த்த ஐதீக நிகழ்ச்சி நடைபெற்றது ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி அம்பாளுக்கு திரு கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ந்து ஒன்பதாம் நாளான நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் மேஷ லக்னத்தில் சுவாமி அம்பாள் கோவிலிலிருந்து சிறப்பு அலங்காரத்தில் புறப்பாடு செய்யப்பட்டு மலைக்கோட்டை உள்வீதி வழியாக ஐந்து நாற்பது மணிக்கு தாயுமான சுவாமி உடல்நுரை மட்டுவாறு குழலமை பெரிய தேரிலும் தாயார் சிறிய தேரிலும் எழுந்தருளினர் இன்று காலை ஆறு பத்து மணிக்கு திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வடம் இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு சிறிய சப்பரத்தில் முன்னே செல்ல அதைத் தொடர்ந்து கோவில் யானை லட்சுமியும் செல்ல பெரிய தேரையும் சிறிய தேரையும் பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்து சென்றனர் இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர் மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் வெகு விமரிசையாக தேரோட்டம் நடைபெற்றது சித்திரை திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆரவாரத்துடன் கலந்து கொண்டு சிவசிவ தாயுமான ஈசா ஆரூரா என்ற கோஷங்களை எழுப்பினர் மேலும் தேர் செல்லும் பாதைகளில் ஆங்காங்கே பக்தர்களுக்கு பாலும் குளிர்பானங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது